வணக்கம் தமிழே. இன்னைக்கு நம்ம சென்னையில இருக்கக்கூடிய thirumullaivoil அப்படின்ற ஊர்ல இருக்கிற கோயிலை தான் நம்ம பார்க்க போறோம். அந்த கோயிலை பத்தி சொல்லணும் அப்படின்னா பாண்டியர் காலத்துல கட்டப்பட்ட ஒரு கோயிலா? சென்னையில இப்படி ஒரு கோயில் இருக்கா? <laughs> இருக்குங்க. அதை தான் நம்ம பார்க்கலான்னு வந்திருக்கோம். அதுதான் இன்னைக்கு நம்ம ரிசர்ச் பண்ணலான்னு வந்திருக்கோம். கோயிலோட கோபுரம் பார்த்தீங்கன்னா விண்ணை தொட்ட அளவுக்கு நல்லா கம்பீரமா நின்னுகிட்டு இருக்கு. இந்த கோயிலுக்குன்னு பல ஸ்தல வரலாறும் இருக்கு, பல புராண வரலாறுகளும் இருக்கு. தமிழனோட பண்பாட்டையும் தமிழனோட கலாச்சாரத்தையும் வேரூன்றி நிற்கிறதுனா இப்பேற்பட்ட கோயில்கள் இருக்கிறதுனாலதான். ஜாதி மதம் இனம் வேறுபாடு இல்லாம நம்ம எல்லாம் ஒன்னா இருக்கணும். நம்ம மதவெறி இல்லாம இனவெறி இல்லாம எல்லாமே ஒன்னா இருக்கணும்னு தான் நம்மளோட பாட்டன் முப்பாட்டன் எல்லாம் கோவில் கட்டினாங்க. எல்லாம் கோயில் திருவிழாக்களையும் கோயில் விழாக்கள்லையும் எல்லாம் ஒன்னா இருக்கணும். நம்மெல்லாம் எங்கெங்கேயோ படிச்சுட்டு எங்கெங்கேயோ வேலைக்கு போனாலும் அந்த திருவிழான்னு வரும்போது எல்லாம் ஒன்னா கூடி இருக்கும் பொழுதுதான் நம்ம யாருன்ற அடையாளத்தை மெய்ப்பிக்கிறது. படிச்சுட்டு கோட் ஷூட் போட்டாலும் நம்மெல்லாம் தமிழன் தானே. அதனாலதான் நம்மளோட பாட்டன் முப்பாட்டன் திருவிழான்ற ஒரு கான்செப்டையே கொண்டு வந்தாங்க. இப்பேற்பட்ட கோயில்கள் வெறும் கோயில்கள் மட்டும் இல்ல, நம்மளோட அடையாளங்கள் உள்ள நம்மளோட பாட்டன் நமக்காக விட்டுட்டு போன சிலைகளும் நமக்கான விட்டுட்டு போன கலாச்சாரமும் அடையாளங்களும் உள்ளதான் இருக்கிறது. கூடிய இளஞ்சதி பிழை யாமை கொடியிடை உமையவள் காண ஆடிய அழகா அருமறை பொருளே thirumullaivoil நீ எங்கே இருக்கின்றாய் என்று உனை தேடிய வானவர்களுக்கான ஓடியும் காண உலகினில் ஒளியே thirumullaivoil. இது எவ்வளவு அழகான பாடல்ல தமிழ்ல. ஆயிரம் தான் நம்ம சமஸ்கிருதத்துல மந்திரங்கள் சொன்னாலும், ஆயிரம் தான் நமக நமக அப்படின்னு சொன்னாலும், என் இனிய தமிழில் மாலையாய் மணிமணியாய் மந்திரங்கள் கோர்த்து இந்த இறைவனுக்கு பூமாலையாய் சூட்டும் பொழுது அதன் அழகு இருக்கின்றதே, அதன் அழகு தமிழ் அகராதியில் கூட புகழ்வதற்கு வார்த்தை இல்லை என்று தான் சொல்ல வேண்டும்.
இந்த அழகான பாடலின் பொருளை காண்போம். லயமும் தாளமும் பிழையாத வண்ணம் கொடியை போன்ற இடையுடை உமாதேவி காணும்படி அடியே அழகனே, அரிய வேதங்களின் பொருளே, திருமுல்லை வாயிலில் வீற்றிருக்கும் இறைவனே, நீ எங்கே இருக்கின்றாய் என்று தேடிய வானவர்களுக்கும் அகப்படாத ஒளிப்பிழம்பாய் உலகமெங்கும் நிறைந்திருப்பவனே, திருமுல்லை வாயிலில் வீற்றிருக்கும் இறைவனே. இப்படி அங்க இருக்க சிவனுக்கு இதை விட என்ன பாடல் இருக்கும் சொல்லுங்க. அதனாலதாங்க சிவனுக்கு எதிர்த்தா மாதிரியே எப்பவுமே வந்து சுந்தரர் சிவனை பார்த்துக்கிட்டே இருக்கணுன்றதுக்காக அவரோட சின்ன சிலைய சிவனுக்கு ஆப்போசிட்லயே வச்சிருக்காங்க. இவன் தமிழால் சிவன் மகிழட்டும், இவன் தமிழால் சிவன் குளிரட்டும். இந்த கோயிலோட ஸ்தல வரலாறும் புராண வரலாறும் ரொம்ப பழமையானது. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இந்த கோயிலை கட்டினது ஒரு பாண்டிய மன்னன்னு சொன்னா நம்புவீங்களா? <laughs> ஸ்தல வரலாறும் புராண வரலாறும் அதுதான் சொல்லுது. பாண்டிய மன்னர் ஒரு காலத்துல தன்னோட பகைவர்களுக்கு பயந்து இந்த பக்கம் ஓடி வந்ததாகவும், இங்க முல்லை கொடிகள் இருந்திருக்கு, அந்த முல்லை கொடிகளுக்கு நடுவுல வந்து அவர் மாட்டிக்கிட்டதாகவும், மாட்டிக்கிட்ட தருவாயில தன்னோட கையில இருந்த கோடாரியை எடுத்து முல்லை கொடியை வெட்டி வீசி இருக்காரு. அப்ப வெட்டி வீசும் பொழுது எதிர்பாராத விதமா அந்த இடத்துல சிவலிங்கம் ஒண்ணு இருந்திருக்கு. அந்த சிவலிங்கத்து மேல பட்ட உடனே கடவுள் இல்லையா, நமக்கு பயம் வரும்ல. தெரியாதனமா சாமி இருக்கிற இடத்துல நம்ம காலை நீட்டி படுத்தாலே நமக்கு பதறும் உடம்பெல்லாம். ஏன்னா அப்படிதான் சொல்லி நம்ம வளர்த்தாங்க. அப்ப சாமி மேல தன்னோட கையில வச்சிருக்க கோடாரி பட்டா அப்ப எவ்வளவு பதறும். அந்த மாதிரிதான் அவருக்கு ரொம்ப பதறி இருக்கு அந்த பாண்டிய மன்னருக்கு. பதறும் பொழுது ஐயா சாமி என்னை மன்னிச்சிரு, தெரியாம பண்ணிட்டேன்னு காலில் விழுந்த உடனே அந்த சிவன் நேரா வந்து காட்சி அளித்ததாகவும், அந்த பாண்டிய மன்னனிடம் சிவன் வந்து இந்த இடத்துல எனக்கு ஒரு திருத்தலம் கட்டு அப்படின்னு சொன்னதாகவும், அதனுடைய பெயரில் இந்த இடத்துல சிவதலம் கட்டினதாகவும் புராண வரலாறும் ஸ்தல வரலாறும் சொல்லுது. இந்த கதையை நான் சொல்லலைங்க, இங்க இருக்கிறவங்க கிட்ட நான் கேட்டு உங்ககிட்ட நான் சொல்லல. சுந்தரர் தன்னோட தேவார பாடல்ல இந்த இந்த கோயிலை பத்தி சொல்லியிருக்காரு. சுந்தரர் தன்னோட தேவார பாடல்ல இந்த சிவனை பத்தி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, அவர் எழுதிய தேவார பாடல்ல இருநூத்தி நாற்பத்தி ஏழு சிவத்தலத்துல இந்த தலமும் ஒண்ணு அப்படின்ற இடத்துல நான் அந்த இடத்துலதான் உட்காந்து நான் பேசிட்டு இருக்கேன்னும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தேவார பாடல்களையும் சுவாமி ராமலிங்கனார், பெரிய புராணம், இவங்க போன்ற பெரிய பெரிய சுவாமிகள்லாம் இந்த கோயிலை பத்தி எழுதியிருக்காங்க. பெரிய புராணம் பழமையான நூல், பழமையான பாடல்கள் அப்படின்னா இந்த கோயிலும் பழையது தானே. இந்த கோயில் பழதா இருந்ததுன்னா அப்ப நம்மளுடைய அடையாளமும் வரலாறும் நம்மளுடைய கலாச்சாரமும் எவ்வளவு பழசா இருக்கணும்.
அப்ப நம்மளோட பழைய கலாச்சாரங்கள் உள்ள தூங்கிக்கிட்டு இருக்குன்னா நம்புவீங்களா? பாண்டியன் கட்டியிருக்கான்னா நம்புவீங்களா? சோழர்கள் காலத்துல ஒரு பாண்டியன் சென்னையில ஒரு கோயில் கட்டியிருக்கான்னா நம்புவீங்களா? அந்த சிலைகள்ல தான் நான் இப்ப பார்த்தேன், இப்ப கும்பிட்டுட்டு வந்தேன். இந்த கோயிலோட சிறப்பு அப்படின்னு என்ன சொல்ல போனா, எல்லா கோயில்லையும் சிவலிங்கத்துக்கு ஆப்போசிட்ல நந்தி இருப்பாங்க, சரியா? ஆனா இந்த கோயில்ல சிவலிங்கத்துக்கு ஆப்போசிட்டா நந்தி இருப்பாரு, ஆனா கிழக்கு திசையை நோக்கி இருப்பாரு. இது பிரசித்தி பெற்றது. அது மட்டும் இல்லாம முருகன் வந்து ஒரு தலையில நாலு கைகள் வச்சு பிரசித்தி பெற்றதா உள்ள சிலைகள் இருக்கு. வள்ளி தெய்வானையோட ஜோடியா உள்ள இருக்காரு. திருமூலரோட ஒரு மந்திரம் இருக்கு. திருமூலர் தன்னோட திருமந்திரத்துல என்ன சொல்றாரு அப்படின்னா, உடம்பினை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்புக்குள்ளே உருப்பொருள் கண்டேன், உடம்பினை உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யானிருந்து ஓம்புகின்றேனே. இந்த உடலை நான் சும்மா இழிவு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது, இந்த உடலை அதுக்கப்புறம் தான் நான் உள்ள ஒரு ஆத்மா இருக்கு, சாமியை கண்டுபிடிச்சேன், இந்த கோவில் வந்து இந்த உடம்பு, உடம்புக்குள்ள இருக்கிற ஆத்மா வந்து கடவுள் அப்படின்ற உணர்ந்தேன் அப்படின்றது திருமூலர் வந்து சொல்றாரு. எப்படி சொல்றாரு? உடம்பினை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்புக்குள்ளே உருப்பொருள் கண்டேன், உடம்பினை உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யானிருந்து ஒம்புகின்றேனே. இதுல ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறேன். எல்லாருமே மாலை போடுவீங்க, சபரிமலைக்கு மாலை போடுவீங்க, முருகனுக்கு மாலை போடுவீங்க, அம்மன், வேளாங்கண்ணி அம்மா, யாருக்கு வேணா மாலை போடுவீங்க. ஆனா கடவுள் நமக்கு முன்னாடி வரும்பொழுது கண்ணை முடிக்கிறோம். ஏன்? கடவுளை பார்க்க தானே நம்ம போறோம். அப்ப ஏன் நம்ம கண்ணை முடிக்கிறோம்? அதுலயே அர்த்தம் இருக்கு. இதுலதான் தமிழன் வந்து ஒரு அழகான சிறப்பை வச்சான். கடவுள், அதை பிரிச்சு சொல்லுங்க. கடவுள், கடனா கடந்து செல், உள்னா உனக்குள் அப்படின்னு அர்த்தம். எவன் ஒருவன் கடந்து உனக்குள் சென்று உன் ஆத்மாவை புரிந்து கொள்கின்றானோ அவனே கடவுள். உனக்குள் தான் கடவுள் இருக்கின்றான். அதனை புரிந்தவர்களே நம் மூதாதையர்கள். அவங்க தான் இப்பேற்பட்ட கோயில்களை கட்டிட்டு போனாங்க, நம்மளை நம்ம உணரணும் அப்படின்றதுக்காக. இன்னமும் பல பேர்களை நம்ம கடவுளா கும்பிட்டுட்டு இருக்கோமே, ஏன்? ஏன்னா அவங்களாம் தன்னைத்தானே உணர்ந்தவர்கள். நாமும் உணருவோம். இன்னும் பல கோயில்களையும் தமிழனின் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் வேரூன்றி நிற்கும் பல கோயில்களை இன்னும் பார்ப்போம், கற்போம். நன்றிகள் பல.